இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை. சிக்கிம் பகுதியில இந்தியா சீனா நேபாள எல்லைகளினுடைய முச்சந்திப்புல டோங்லாங் இருக்கு. இதுல சீனா ஒரு சாலை அமைச்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இந்தியா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த விவகாரத்துல இந்தியா சீனாக்கு இடையில மோதல் நீடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் லூ காங் செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அப்போ டோங்லாங் பகுதியில இந்திய ராணுவம் அத்துமீறி நுழைஞ்சிருக்கிறதாகவும் அதற்கான புகைப்படத்தையும் காண்பிச்சிருக்கிறாரு. இந்த புகைப்படம் வெளியுறவுத்துறை அமைச்சக இணையதளத்துல வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து அவர் பேசும் பொழுது, சீன எல்லையில இருந்து இந்தியா தன்னுடைய படைகளை விலக்கிக்கணும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாவது ஆண்டு இந்திய சீன போர்ல இந்தியா தோற்று போன வரலாறு அவங்களுக்கு தெரியும். எனவே அவங்க வரலாறுகள்ல இருந்து பாடம் கத்துக்கணும். இந்திய சீன எல்லை பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் தீர்க்கப்படாமலே இருக்கு. இரண்டு நாடுகளுக்கும் இடையே அர்த்தமுள்ள வகையில பேச்சுவார்த்தை நடைபெறணும் அப்படின்னு சிக்கிமின் டாங்லாங் பகுதியில இருக்கக்கூடிய தன்னுடைய படைகளை இந்திய ராணுவம் உடனடியா திரும்ப பெறணும் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரு. இவருடைய இந்த பேச்சு மிரட்டல் பாணியில இருக்கிறதாகவும் அதுக்கு இந்தியா சளைத்ததல்ல அப்படின்னு இந்தியா ப்ரூவ் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கிறதாகவும் சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க. இன்னும் சில பேர் இப்படி மாறி மாறி கருத்துக்களையும் விமர்சனங்களையும் தொடுத்து கொண்டே இருந்தோம் அப்படின்னா சமூகத்துல சமரசத்துக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிரும். அதனால சமரச போக்கு என்னவோ அதுக்கான வேலைகளை செஞ்சு இரண்டு நாடுகளுக்கும் பாதகம் இல்லாம சுமூகமா இருக்கணும் அப்படிங்கிறதையும் சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்திட்டு தான் இருக்காங்க. சமூக நோக்கோடு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.